இப்போ என்னடா சொல்ல வர்றீங்க? இது வரைக்கும் நீங்கள் வந்து எங்ககிட்ட இருந்து காசே எடுத்ததில்லை. அதான் minimum transaction minimum balance maintain பண்ணாக்க எங்கிட்ட காசு போடுங்கிறது கிடையாது. ஏடிஎம்மில் வந்து 5 தடவைக்கு மேலே ஒரு மாதத்தில் ஒருத்தன் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டான்னா அவனுக்கிட்ட நீங்கள் காசு எடுத்ததே கிடையாது. இது வரைக்கும் பேங்க் எடுக்கலை. இனிமேல் வந்து ஃபைனை போடலாமான்னு கன்சிடர் பண்ணிட்டு வருது. இதில் வேற எடுத்துக்கோள் அந்த காமிக்கிறாங்க தூக்கி கொண்டாந்து அந்த இது ஏடிஎம் டிரான்சாக்ஷனுக்கு 5 தடவைக்கு மேலே 2 ரூபா தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்களா? 25 ரூபா இது வரைக்கும் பிடிச்சிருக்காங்க ஒரு டிரான்சாக்ஷனுக்கு. அதுக்கு பயந்துக்கிட்டே அவன் 2 நாள் பட்னியெல்லாம் கிடந்திருக்கான் காசு எடுக்க முடியாமல். ஏன்னா அவன் அக்கௌண்ட்டில் இருக்கிறது 200 ரூபாய் தான் இருக்கும். இவன் 25 ரூபா பிடிச்சிட்டாலும் 175 ரூபா தான் பேலன்ஸு. சத்தியமாக இது நடக்குது. ஆனால் இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, இவ்வளவு நாளாக நாங்கள் எதுக்குமே காசு எடுக்கல, இனிமேல் தான் எடுக்க போகிறோன்றாங்க சார். ஏடிஎம்ல டிரான்சாக்ஷனுக்கு இனிமேல் சார்ஜ் பண்ண போகிறாங்களா? ஏன்டா ஏடிஎம்ல டிரான்சாக்ஷன் பண்ண சார்ஜ் பண்ணுறது இல்லை? எவ்வளவு ஏடிஎம் சும்மா வெத்து உண்டியலாக கிடக்கு. ஷோகேஸுக்கு சும்மா ஏடிஎம் வச்சுட்டு ஏசியை மட்டும் போட்டு உட்காந்துருக்காங்க சார். பல ஏடிஎம் ஒர்க்கே ஆகிறது இல்லை. அப்படி ஒர்க் ஆகாத ஏடிஎம்க்கு எனக்கு அவசர தேவைக்கு நான் பணம் எடுக்க போகிறப்ப அங்கே பணம் இல்லைன்னா எனக்கு பணத்தை நீ ஃபைனாக கட்டுவியா? கட்டுவியா கட்ட மாட்டியா? இப்போ இந்த பேங்க்கில் என் அக்கௌண்ட்டில் வந்து காசு இல்லைப்பா, மினிமம் பேலன்ஸ் இல்லைப்பா, உடனே தூக்கிடுறீல்ல, உடனே காசை அடிச்சு இவன் இவன் உனக்கெல்லாம் எதுக்குடா அக்கௌண்ட், நீ எதுக்குடா அக்கௌண்ட் வச்சுருக்க நாதேரி அப்படின்னு சொல்லி என் காசை ஃபைனை போட்டு தூக்கிடுறீல்ல. பேங்க்குக்கு நான் சில நேரத்தில் பணம் அனுப்ப போனேன்னா பேங்க்கு சர்வர் பிஸின்னு வருது. சில நேரத்தில் வந்து ஏடிஎம்ல எந்த ஏடிஎம்லையும் காசு கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து எவன்கிட்ட போய் நான் ஃபைனை வாங்குறது? ஏடிஎம்னா என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிய? அடித்து திருடி திங்கிற மிஷின். இது வரைக்கும் வெறும் அடித்து திருடி திங்கிற மிஷினு. இனிமேல் இது வந்து விவிஏடிஎம். விவிஏடிஎம்னா வாயிலையும் வயிற்றுலையும் அடித்து திருடி திங்கிற மிஷினு. ஏண்டா காசு என்னோடது, என் தேவைக்கு நான் என் காசு எடுக்கிறேன். பேங்க்ல இருந்தெல்லாம் காசு எனக்கு இனாமாலாம் எடுத்து தரல. அந்த காசை நான் எடுக்கிறதுக்கு இனிமேல் ஒவ்வொரு முறையும் அவனுக்கு நான் டோலை கட்டிட்டு தான் காசு எடுக்கணுமா? இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, பேங்க் இது வரைக்கும் 2 ரூபா, அதாவது ஏடிஎம் டிரான்சாக்ஷனுக்கு 2 ரூபாய்க்கு பதிலாக 23 ரூபாய் எடுக்கன்ட்டு ஏற்கனவே எனக்கு ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கு 20 ரூபாய்க்கு மேலே எடுத்திருக்காங்க. இப்போ எவ்வளோ பேருக்கு இதுவே முதல்ல ஷாக்கிங்காக இருக்குது. இது வரைக்கும் 2 ரூபா தான் எடுத்தாங்களா இந்த டிரான்சாக்ஷன் சார்ஜ்? எவ்வளோ பெரிய மோசடி அது, சீட்டிங்கு. இந்த சிட் ஃபண்டில் காசை வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்கல்ல, அதை விட கொடூரம். காசை வாங்கிட்டு நம்ம கண்ணுக்கு முன்னாடியே உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம காசை திருடி திங்கிறதுக்கு என்னென்ன பிளான் போடணுமோ அவ்வளவு பிளான். சரி, உன் டிரான்சாக்ஷன் அதாவது மாதத்துக்கு 5 முறை தான் நீ எடுக்கணும். உன் காசாகவே இருந்தாலும் 5 முறை தான் வேலிட் டிரான்சாக்ஷன். அதுக்கப்புறம் எல்லாம் கட்டண கழிப்புற மாதிரி காசை கொடுத்து நீ எடுத்துக்க, உன் அக்கௌண்ட்லேருந்து நான் உன் பர்மிஷன் எனக்கு தேவையில்லை, நான் எடுத்துப்பேன் என் கணக்குக்கு.
இவ்வளவுதான் லிமிட்டேஷன் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டான். சரி, இவ்வளவுதான் எடுக்கணுன்றீல்ல, எவ்வளவு எடுக்கணுன்றதை நான் தானே டிசைட் பண்ணேன். என் காசு என் அக்கௌண்ட்டு நான் உள்ளுக்குள்ளே வச்சுருக்கேன். அந்த காசை எவ்வளவு ஒரு முறை எடுக்கணும், ஒரு முறைக்கு எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றது நான் தானே டிசைட் பண்ணணும். எனக்கு தேவை 50,000 ரூபா தேவைப்படுது, ஒரே டிரான்சாக்ஷனில் கொடுக்குற நாதாரி. எல்லாரும் இங்கே என்ன பண்ணுறாங்க, இந்த 100 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணுறவன் 500 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணுறவனை போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அப்பப்போக்கு 500 ரூபா எடுத்துகிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கோல, எடுத்தால் செலவழிஞ்சு போயிருன்னு சொல்லி தாண்டா உள்ளேயே வச்சுருக்கேன். அதுலேயே அவன் உள்ளே வச்சுக்க கூடாதுன்னு அந்த QR scan எல்லாம் கொண்டு வந்தது. நினச்ச நேரத்தில் டபக்குன்னு தூக்கி டிரான்சாக்ஷனை பண்ணி விட்டுற வேண்டியது. அதையும் மீறி இந்த ஆப்பெல்லாம் இல்லாமல் வெறும் ஏடிஎம்மில் போயிட்டு காசு எடுக்கிற குரூப்பு இன்னமும் இருக்குது. அவங்க போயிட்டு இப்போ அவனுக்கு 50,000 ரூபா தேவைப்படுது, அந்த 50,000 ரூபா கொய்யால ஏடிஎம்ல எடுக்கலாம்ல, அதுக்கு அலோவ் பண்ணுறியாடா நீ? ஒரு டிரான்சாக்ஷனுக்கு 10,000 தான் கொடுப்பானா? மயிரில் வாயில நல்ல வார்த்தை வருது. 10,000 எவன் காசை கொடுக்குறது? எதுக்குடா நீ ஏன் அப்படின்னா என் காசு முடிகிற வரைக்கும் அதை நீங்கள் வந்து தொடக்கூடாது. இல்லை, நான் 50,000 எடுப்பேன், 1 லட்சம் எடுப்பேன், 2 லட்சம் எடுப்பேன். பேங்கில் போய் எடுக்க எனக்கு அவசர தேவைக்கு தேவைப்படுதியா, நான் எடுப்பேன். பேங்கில் போய் எடுத்து நிதானமாக பிளான் பண்ணி போகிற அளவுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை, பத்தலை, ஒரு அவசரம். அப்புறம் என்ன மயிர் கஞ்சி கொடுக்குற? இவங்க ரூல்ஸு கொண்டு வர்றாங்களா? ரூல்ஸ் எதில் தெரியுமாடா கொண்டு வரணும்? டிஜிட்டலில் திருடுறாங்கல்ல, எவ்வளோ பேர் காசு பறி போயிடுச்சுன்னு சொல்லி அலறாங்க. நான் தெரியாதனமா லிங்கை கிளிக் பண்ணேன். சேஃபாக செக்யூராக முதல்ல ஓ சர்வரை வைடா. ஆர்பிஐ ரூல்ஸ் போடுங்க டிரான்சாக்ஷன். ஏன்னா பேங்க்கில் நம்பி தானே காசு போடுறோம். அப்போ அந்த பேங்க் சர்வர் ஓட்ட வழியாக தானே என்னை திருடுறான். ஓடிபி சொல்லி தெரியாமல் சொல்லி நானாக டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் நான் காசு கேட்கல. எனக்கே தெரியாமல் என் அக்கௌண்ட்லேருந்து தூக்குறாங்கல்ல, ஓடிபி சொல்லாமல் எதுவும் பண்ணாமல் வெறும் அந்த ஸ்கேனிங் மிஷினை வச்சு செல்லில் தூக்கி அடித்து QR code வெறும் கார்டு கிடச்சா போதும். அப்போ அந்த அளவுக்கு நொட்டின செக்யூரிட்டி தானே வச்சுருக்க நீ. இவ்வளோ காசு பிடுங்கி திங்கிறீங்கள ஒவ்வொரு நாளைக்கும். இல்லை மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்கு வேறு சார்ஜ் போடுறத ஆலோசிக்கிறாங்கட்டி. அப்போ இது வரைக்கும் எடுத்த காசுலாம் என்ன கணக்குலடா போட்டு வச்சிருக்கீங்க? சார், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய திருட்டுனா இப்போ இவங்க பேங்க்கு தான், வேறு எவனுமே கிடையாது. அஃபீஷியலாக இவங்களை யாரும் கேட்குறப்ப கொள்ளையடிக்க முடியும். அதாவது கொள்ளையடித்த காசு ஏன்டா என் காசை கொள்ளையடிச்சேன்னு கேட்டால் திமுற கால் மேலே கால் போட்டு அப்படி தாண்டா அடிப்பேன்றான். அதைத்தான் இவங்க இப்போ இத்தனை நாள் இப்போ இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் ரொம்ப வெளிப்படையாக செய்ய போகிறாங்க. பேங்க் எனக்கு உண்மையிலே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஆலோசிச்சுட்டு இருக்காங்களா, இந்த 2 ரூபாலேருந்து 23 ரூபா போகிறதுக்கு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம் சார்ஜ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில். இது வரைக்கும் மினிமம் பேலன்ஸ்லேயே எனக்கு ஒரு பெரிய பேலன்ஸ் போயிருக்கும்டா என் அக்கௌண்ட்லேருந்து உண்மையிலேயே. ஏன்னா வர்றதெல்லாம் தொடச்சி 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 இவங்களுக்காகவே நாங்கள் உட்கா மினிமம் பேலன்ஸ் தான் வைக்க சொல்றீங்களா? அப்புறம் என்ன மாதிரி காசு இருக்க சொல்கிற? மினிமம் பேலன்ஸ் வைக்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸ்னு ஒன்று இல்லாமலே ஆக்கு, எல்லா அக்கௌண்ட்டும் ஜீரோ அக்கௌண்ட் ஆக்கு பார்த்துக்குவோம். அப்படி டிரான்சாக்ஷனில் காசு கூடி எல்லா இலவையும் செய்யி.
போகிற அளவுக்கு ஒழுங்காக சர்வீஸ் மயிர் பண்ணுறீங்களா நீங்கள்? இல்லை, இப்போ பேங்க்குக்கு போனால் சர்வீஸ் ஒழுங்காக நடக்குது. ப்ரைவேட் பேங்க்கே வச்சுக்கோ, ஒரு சில பேங்க், அதுவும் அந்த ஒரு சில கஸ்டமர் வச்சுருக்க அந்த அக்கௌண்ட் பேலன்ஸில் தான் அவனுக்கு கொடுக்குற மரியாதையெல்லாம். ஒருத்தன் அக்கௌண்ட்டில் 500 ரூபா இருந்துச்சுன்னா அவனை ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டாங்க. நிஜமா சார், ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டாங்க. அவனை ஏதோ இந்த இதில் பாலஸ்தீனத்துலேருந்து அடிமையாக கூப்பிட்டு வந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதே ஒருத்தன் 5 லட்சம் 10 லட்சம் அக்கௌண்ட்டில் போட போகிறான், அதில் வச்சுருக்கான், மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கான், ஒரு 50 லட்சம் வச்சுருக்கான்னா அவனை அப்படியே சேரில் உட்கார வச்சு கால் படாமல் தூக்கி கொண்டு போயிட்டு மேனேஜர் ரூமில் வைப்பாங்க. இதெல்லாம் நடக்குது இங்கே. லோன் போகிறவன் வரவன் முதல்ல மரியாதை, இந்த ரூல்ஸ்லாம் பண்ணுறவங்க அந்த ரூல்ஸையும் சேர்த்து மாற்றுங்க. பேங்க்குக்கு வர்ற கஸ்டமரை மரியாதை நடத்தணும்னு சொல்லி பாருங்கள், ப்ராப்பராக பதில் சொல்லணும்னு சொல்லுங்கள். இந்த நீ இது வர்ற இந்த பேச்செல்லாம் மீறி இருக்கவே கூடாது. கரெக்டு தானே? அதை கேட்கறதுக்கு நொட்டம் இல்லை. இங்கே வந்துட்டாங்க எல்லாருக்கும் பேங்கில் கொண்டாந்து. இல்லை சார், இதெல்லாம் மனசில் உள்ள ஆதங்க, அவன் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கான். உனக்கு மினிமம் பேலன்ஸ் கட்டுறதுக்காகவே நான் ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ண எக்ஸ்ட்ரா ஒர்க்குக்கு போக வேண்டியதாக இருக்குது. இல்லை நான் தூக்கிடுறாங்க. இது வரைக்கும் தூக்கி, அப்போ இது வரைக்கும் தூக்குனதுக்கான கணக்கு யாரை கேட்டால் அப்போ பண்ணாங்க? ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லு, அதை நாங்கள் அப்படியே, ஏன்னா இது வரைக்கும் 20 ரூபாய்க்கு மேலே தான் டிரான்சாக்ஷனுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தான். சரி, இப்போ இந்த ஏடிஎம்மில் காசு இல்லைன்றாங்க, அப்போ அதுக்கு என்னடா பண்ண சொல்றியா? எனக்கு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா ஃபைன் போடுற இல்லை, அப்போ ஏடிஎம்மில் காசு இல்லைன்னா ஃபைன் போடணுமா இல்லையா? போடணும் இல்லை. அதெல்லாம் இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கல்ல. சர்வர் பிஸி, டிரான்சாக்ஷன் போக மாட்டேங்குது, பேங்க் சர்வர் நொட்டுது, அப்புறம் அதுக்கெல்லாம் என்னது பண்ணுறது? என் அவசரத்துக்கு நான் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாமல் தானே உட்காந்துருக்கேன். அதெல்லாம் விட்டுருவோமா? அதை முதல்ல சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்ககிட்ட பிடுங்க பாருங்களேன்.